அதை இன்னுமே அது சம்பந்தமான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. மாநில அரசு மத்திய அரசை நிதி கேட்கிறார். மத்திய அரசு மாநில அரசுக்கு என்ன சொல்கிறார் சொன்னால், நீங்கள் உங்களுடைய மாநிலத்துக்குள் ஓடக்கூடிய ஆறுகளை இணைப்பதற்கான நிதியை நாங்கள் தரமாட்டோம், நீங்களே உங்கள் நிதியில் செய்து கொள்ளுங்கள் சொன்னார்கள். கடந்த கால அதிமுக ஆட்சி காலத்தில் அவர்களே வாக்குறுதி தந்தார்கள், நாங்கள் எங்களுடைய சொந்த நிதியிலே நிறைவேற்றுகிறோம் என்று சொன்னார்கள். இன்று வரையில் அது நிறைவேற்றப்படவில்லை. மீண்டும் அடுத்த ஆட்சி, இப்போது மாறியிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, இந்த ஆட்சி மாறிய போதும் தேர்தல் காலத்தில் வாக்குறுதி தந்தார்கள். தென்பெண்ணை பாலாறு இணைப்பு திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம், பாலாற்று உரிமையை மீட்டு தருகிறோம் என்று பேசுகிறார். ஆனால் நடைபெற்றது என்ன? இன்றைக்கு ஆந்திராவுடைய முதல்வராக இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் அந்திரி நீவா என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டம் ஏற்கனவே சந்திரபாபு நாயுடு ஆட்சி காலத்திலே தொடங்கப்பட்ட திட்டம். 20,000 கோடி ரூபாயை ஆந்திர மாநிலம் முழுவதும் உள்ள நீர்நிலைகளை நிரப்புவதற்கும் நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கும் அவற்றை மேம்படுத்துவதற்காக என்ற பெயரால் அவர்கள் பெற்றிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் தமிழக அரசு பெற்ற நிதி 1200 கோடி, அவர்கள் பெற்ற நிதி 20,000 கோடி. யார் இதிலே குற்றவாளி என்பதை விவசாயிகள் புரிந்து கொண்டிருக்கிறோம், பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் நம்முடைய நாட்டினுடைய தமிழகத்தினுடைய நீர் பற்றாக்குறை, விவசாயத்துக்கு சுத்தமாக நீர் கிடையாது, குடிப்பதற்கு தண்ணீர் கிடையாது. இன்றைக்கு என்ன செய்கிறார்கள்? பாலாற்றை கண்டும் காணாமல் விட்டுவிட்டு காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை போட்டு அந்த திட்டத்தின் வாயிலாக சென்னைக்கு குடிநீர் கொண்டு செல்கிறார். அந்த தண்ணீரை எங்களுக்கு தர வேண்டும் என்று நாம் கேட்கிறோம். பாலாற்றை விட தூய்மையான தண்ணீர் உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது. உலக ஆறுகளிலேயே சுத்தமான தூய்மையான தண்ணீரை தரக்கூடிய தன்மையுடைய இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஆறே பாலாறு. ஆனால் அந்த பாலாற்றினுடைய உரிமையை பாதுகாப்பதிலே அரசியல் விளையாடுகிறதே தவிர மக்களுடைய உரிமை எடுபடவில்லை என்பதை நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவேதான் இன்று